இதில் வந்து புரோட்டீன் வந்து நிறையா இருக்குது. இதில் வைட்டமின் பி, இ, இதில் வந்து இந்த சத்துக்கள் எல்லாம் இருக்குது. இது ஆக்சுவலாக இந்த ஸ்கின்னுக்கு வந்து இது ரொம்பவே நல்லது. பிறகு இதில் வந்து மெக்னீசியம், பாஸ்பரஸு அது வந்து நிறையாவே இருக்குது. இப்போ குழந்தைகள் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த கடலையை வறுத்து இதை வந்து ஊற வச்சு உப்பு போட்டு ஊற வச்சு சாப்பிட்டா அவங்களுக்கு வந்து இந்த மலட்டுத்தன்மையெல்லாம் வந்து நீங்கு. இது வந்து நன்மை தரக்கூடிய ஃபேட்டு நிறையா இருக்குது. நெக்ஸ்ட்டு சின்ன வந்து ரொம்ப நல்லது. இதை வறுத்து மிட்டாய் செஞ்சு சாப்பிட்றது இதெல்லாம் வந்து இதில் வந்து நிறையாவே இருக்குது. பிறகு வந்து நம்ம ஊரில் ஈஸியாக மூணு மாதத்துலையே இது வந்து நம்மளுக்கு வந்து கடலை கிடச்சிரும். பயிரிட்டு மூணு மாதம் அது வந்து கிணத்து தண்ணி நம்ம எதுவும் ஊற்ற வேண்டாம். இது வந்து மழை காலத்துலையே மூணு மாதம் விதைச்சிட்டுனா மழையிலையே வந்து நல்லா விளையும். இது வந்து பீனட் பட்டர் செய்யறதுக்குமே இது வந்து நல்லாவே உதவும். இவ்வளவு மகத்துவம் இருக்குது. இது விலையும் குறைவு. அதனால் இது வந்து நம்ம வந்து பாதாம், பிஸ்தா, முந்திரி அதை சாப்பிட்னா அது வந்து விலை அதிகமாக இருக்குது. இந்த கடலை வந்து விலையும் குறைவாக இருக்குது. எல்லாருமே ஈஸியாக வாங்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு கடலையாக இருக்குது. இதை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுவோம். ஹலோ ஃப்ரெண்ட், இவ்வளவு மகத்துவம் உள்ளதை நீங்களும் வாங்கி நீங்கள் சாப்பிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.